Welcome you job confirm alert. இன்றைக்கி பொதுத்தமிழிலிருந்து நம்ம திருக்குறளை பற்றி தான் நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற தகவல் உங்களுக்கு புரியும். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. தமிழர்களின் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருக்குறள். அடுத்து, திருக்குறளின் முதல் பெயர் என்ன? விடை முப்பால். 3. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு என்ன? விடை 1812. 4. திருக்குறளை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? விடை தஞ்சை ஞானப்பிரகாசம். 5. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? விடை மணக்குடவர். 6. திருக்குறளுக்கு மிகச் சிறந்த உரை எழுதியவர் யார்? விடை பரிமேலழகர். 8. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என்று கூறியவர் யார்? விடை பாரதிதாசன். அடுத்து, அணு துளைக்காத மாளிகையில் திருக்குறளை பாதுகாக்கும் நாடு எது? விடை உருசிய நாடு. 10. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் எது? விடை நெருஞ்சிப்பழம். அடுத்து, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை ஜியு போப். கொஸ்டின், திருக்குறளுக்கும் எந்த எண்ணுக்கும் தொடர்பு உள்ளது? விடை 7. அடுத்து, அடையெடுத்த ஆகுபெயர் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? விடை திருக்குறள். அடுத்து, உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருக்குறள். 15. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள் யாவை? விடை பனை, மூங்கில். வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? விடை லத்தீன். 17. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் யாவை? விடை 42,194. 18. திருக்குறளில் இடம்பெறாத சொல் எது? தமிழ்.